ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல உங்களை துரோகத்திலிருந்தும் தோல்வியிலிருந்தும் காப்பாற்றி, கடனிலிருந்து கண்டத்திலிருந்து காப்பாற்றி, உங்களுக்கு ஒரு காவலாக உங்களோடு இருக்க போகின்ற ஒரு தெய்வம். ஆமாங்க, தெய்வம் கடவுள் பலவாரியாக இருந்தாலும் படிப்புக்கு சரஸ்வதி, காசு பணத்துக்கு லட்சுமி தேவி எப்படி பிரித்திருக்கிறார்களோ அதே போலதான் ஒவ்வொரு ராசினருக்கும் சில தெய்வங்கள் குறிப்பிட்ட வரத்தை அள்ளி கொடுக்கும், அவங்களுக்கு காவலாகவும் இருக்கும். அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விருச்சிக ராசியில பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில வருமானத்தையும் வாழ்க்கையும் அள்ளி கொடுக்க போகின்ற தெய்வம் எது, எப்படி வழிபாடு பண்ணணும், எந்த மாதிரியான விஷயத்துல பிரச்சனைகள் வரும், எந்த மாதிரியான விஷயத்துல யோகங்கள் கிடைக்கும் அப்படின்றதான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்கள் நம்ம சேனல். ஏற்கனவே விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துடைய முழுமையான புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்பதான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை மட்டும்தாங்க என் கூட இருக்கு. யாரும் எனக்கு உதவி செய்யறதுக்கு இல்லை. நான் தனிமரமா தனி ஆளா நிக்கிறேன். வாழ்க்கையில எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது சொல்லி புலம்புறது கூட ஆட்கள் இல்லைங்க அப்படின்னு நீங்க புலம்பி தவிக்கிறீங்களா? கவலையை விடுங்க. தெய்வம் உங்களுக்கு காவலாக உங்களுடைய வீட்டு வாசலில் நிற்கும். உங்களுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டத்திலிருந்து உங்களை காப்பாற்ற போகுது. தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெறக்கூடிய ராசியில் விருச்சிக ராசிக்காரங்க நீங்களும் இருக்கீங்க. கண்டிப்பா உங்களுடைய கனவுகள், ஆசைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பழிக்க போது, நடைபெற போகுதுங்க. குறிப்பிட்டு நான்காம் வீடான கும்பத்துல ராகுவன் அமர்ந்திருக்கிறதுனால சொத்து பத்து விஷயங்கள், படிப்பு விஷயங்கள் என அடுக்கடுக்காக தொடர்ந்துகிட்டே போக போகுது. சொத்து விஷயத்துல ஒரு மாற்றத்தையும், வண்டி வாகன விஷயத்துல ஒரு மாற்றத்தையும், படிப்பு விஷயத்துல ஒரு மாற்றத்தையும் செய்ய போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். அதுல அள்ளி கொடுக்க போது உங்களுக்கு உங்களுடைய ஆசை படிப்பு, ஆசை கட்ட கனவுன்னு சொல்லக்கூடிய சொத்து விஷயம் இதெல்லாம் நிறைவேற போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசிக்காரங்க கவனத்தோடு இருக்க வேண்டிய விஷயம் வேலை மற்றும் தொழில். இந்த ரெண்டு விஷயத்துல கவனத்தோடு இருந்துங்க. ஏன்னா பத்தில் சிம்ம ராசியில ketu, பத்துல பாவியாவது இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொழில வேலையில நீங்க எவ்வளவுதான் நல்ல முறையில வேலை பார்த்தாலும் அங்கீகாரமும் அதற்கேற்ற சம்பளமும் கிடைக்காம போகலாம்.
தொழில் ரீதியா முயற்சி, உழைப்பு, கடின உழைப்பு போட்டாலும் ஏதேனும் ஒரு வழியில நஷ்டமோ கஷ்டமோ ஏற்படலாம். அப்போ தொழில் விஷயத்துல கூடுதல் கவனம் தேவை. தேவையில்லாத முதலீடு வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கிற வேலையை இருக்கிற தொழிலை தக்க வச்சு அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு போறது உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? ஸோ வேலை ரீதியான மாற்றம் அல்லது வேலை ரீதியான கூடுதல் பொறுப்புகள் தேவையில்லாம உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனா வேலை பறி போகாது, அதுல நீங்க பயப்படாம இருக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக முக்கியமாக குரு பலன் இல்லாம இருக்கீங்க. குரு பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு எட்டாம் இடம் மிதுனத்துல இருக்கிறாரு. ஜூன் மாசத்துக்கு பிறகுதான் கடகராசிக்கு பயிற்சி அடைஞ்சு உச்சமடைந்து அவருடைய ஐந்தாம் பருவம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஜூன் மாசத்துக்கு முன்னாடி வர குரு பலன் பெருசா உங்களுக்கு இல்லை. அப்போ எடுக்கிற ஒரு காரியங்கள்ல காரிய தடை ஏற்படலாம், சுபகாரிய தடை இருக்கலாம், திருமண தடை, ஒரு குழந்தை பாக்கிய விஷயத்துல பிரச்சனைகள், அல்லது உங்களுடைய முன்னேற்றம் விஷயத்துல, அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விருதுகள், பரிசுகள், வெற்றிகள் விஷயத்துல ஒரு தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கலாம். அதுல இருந்தெல்லாம் உங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வமாக, உங்களுடைய இஷ்ட தெய்வமாக, குல தெய்வமாக நிச்சயமா இருக்க போறது கருப்பசாமி, முனீஸ்வரன் போன்ற தெய்வங்கள், காவல் தெய்வங்கள். ஆமாங்க, உங்களுடைய குலதெய்வம் கருப்பசாமியாகவும் முனீஸ்வரனாகவோ சுடலமாட சாமியாகவோ இருக்கின்ற பட்சத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல உங்களை கடனிலிருந்தும் கண்டத்திலிருந்தும் காப்பாற்றும் தெய்வமாக இருக்கும். கண்டிப்பா கருப்பசாமி, முனீஸ்வரன், சுடலமாட போன்ற வேட்டைக்கு செல்லக்கூடிய ஆண் தெய்வ வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணணுங்க. குறிப்பிட்டு சனிக்கிழமை அமாவாசை என்று அந்த வழிபாடுகளை செய்யும் போது பெரிதளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். நீங்க கேட்கக்கூடிய வேண்டுதல், நீங்க கேட்கக்கூடிய ஒரு பரிகாரத்துக்கு செய்யக்கூடிய விஷயங்களை டக்குன்னு உடனே பழிக்கக்கூடிய வகையில அந்த தெய்வங்கள் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணும். காரணம், ஐந்தாம் வீடு தெய்வ வழிபாடுகளை சொல்லக்கூடியது ஐந்தாம் வீடு. அந்த ஐந்தாம் வீட்டுல, அதாவது விருச்சிகத்திற்கு ஐந்தாம் வீடு மீனம், அந்த மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய நட்சத்திரமான உத்திரட்டா நட்சத்திரத்துல பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தில் ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவினுடைய பார்வை வேற அந்த மீன ராசிக்கு கிடைக்கும். அப்போ கண்டிப்பா தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகம், தெய்வத்தால் சில காரியங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடக்கும். அதுக்கு நான் சொன்னேன் கருப்பசாமி, முனீஸ்வரன், சுடலமாட போன்ற தெய்வங்களையும், மேலும் பெண் தெய்வங்கள் காளி, துர்க்கை போன்ற பெண் தெய்வ வழிபாடுகளையும் தவறாம பண்ணணும். அமாவாசை அன்னைக்கு அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு இந்த தெய்வங்களை வணங்கும் போது, அந்த தெய்வங்களுக்கு படையலிட்டு வணங்கும் பொழுது, குறிப்பிட்டு நீர் ஆகாரம், இளநீ, நிறைசெம்பு தண்ணீர், பால் குடம் போன்றவற்றை வைத்து நீங்கள் வணங்கும் போது பெரிதளவு வாழ்க்கையில உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். நீங்க ஒரு பதவிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு திருமணத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா பால் குடம் செய்யுங்க. கண்டிப்பா பால் அபிஷேகம் செய்கின்ற பொழுது பெரிதளவு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அந்த சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும். இதுவே நான் பதவிக்கு நான் போட்டி போடுறேன், ஒரு வேலை வாய்ப்பு விஷயத்துக்கு, தொழில் விஷயத்துக்கு நான் இது நினைக்கிட்டு இருக்கேன், மேலும் என்னுடைய உயிர்கண்டம் போற மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, என்னுடைய தலையே போற மாதிரி அளவுக்கு எனக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பா உயிரோடு ஒரு ஆடு மாடு கோழி, உயிரோடு ஏதாவது ஒரு பொருள், உயிரோடு உள்ள விஷயத்த நேர்ந்து விடுங்க அந்த தெய்வங்களுக்கு. அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசிக்காரங்கள் செய்யும் போது உங்களுடைய ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பித்ரு தோஷம், சர்ப தோஷம், கண்ட தோஷங்கள், அதாவது ஆயுளுக்கே கண்டம் வரக்கூடிய விஷயத்துல இருந்து நீங்க தப்பீங்க. அதே நேரத்துல எதிர்பார்த்த மாதிரி அந்த பதவி வாய்ப்பு அல்லது சொத்து பத்து விஷயங்கள் ஒரு முடிவுக்கு வரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மிக முக்கியமா சொந்த பந்தங்கள், உறவுகள் மற்றும் நண்பர்களால் ஏதேனும் ஒரு துரோகங்களோ சூழ்ச்சிகளோ அல்லது ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருந்தா அதுல இருந்து இந்த தெய்வங்கள் உங்களை காப்பாத்துங்க. மிக முக்கியமா ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை, வசியம் சம்பந்தமான கோளாறு பிரச்சனைகள் இருந்தா விருச்சிக ராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சிறுதெய்வ வழிபாடுகளை கருப்பசாமி, முனீஸ்வரன் மற்றும் துர்க்கை, சுடலமாடசாமி மற்றும் காளி போன்ற தெய்வங்களை சனிக்கிழமை அன்னைக்கோ அமாவாசை அன்னைக்கோ வழிபாடு செய்கின்ற பொழுது அதுல இருந்து உங்களை காப்பாத்தி கொடுக்கக்கூடிய தெய்வங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கும். மேற்கொண்டு நிச்சயமா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் இருக்கக்கூடிய rahu கல்வியிலையும் சொத்து பத்து விஷயங்களும் ஒன்ன ரெண்டா ஆக்குவாரு. அதுக்கு நான் யோகத்தை கொடுப்பார். ஜூன் மாசத்துக்கு பிறகு குருனுடைய பார்வை உங்களுக்கும் அந்த ஐந்தாம் வீட்டுக்கும் கிடைக்கிறதுனால ஜூன் மாசத்திற்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்க தாராளமா நீங்க ஒரு நல்ல ஒரு காரியத்தை, வீட்டை ஒரு சுபகாரியத்தை தாராளமா எதிர்பார்க்கலாம். வெற்றிகள் அனைத்தும் உங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு பிறகு கைகூடி வரும். அதுக்கு உறுதுணையாக இந்த தெய்வத்தினுடைய வழிபாடுகளையும் தவறாம நீங்க பண்ணி, திக்கு தெரியாதவனுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள். அப்படி வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு இருக்கும்போது கை கொடுத்து காப்பாற்ற யாருமே இல்லாத போது தெய்வத்தை தான் நம்ம முழுசா நம்புவோம். அப்படிப்பட்ட தெய்வங்களாக இந்த தெய்வங்கள் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த தெய்வத்தினுடைய வழிபாடுகளை பண்ணும்போது ஜூன் மாசத்திற்கு பிறகு உங்களுக்கு அடுக்கடுக்கா ஒரு நல்ல விஷயங்களை நடப்பதற்கு இந்த தெய்வத்தினுடைய வரம் உங்களுக்கு பெருந்துணையாக இருக்கும். கண்டிப்பா அந்த வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணுங்க. மேலும் மிக முக்கியமா விருச்சிக ராசியில பிறந்த நண்பர்களை சனி பார்வை கிடையாது, ஏழரை சனி உங்களுக்கு கிடையாது, rahu பிரச்சனைகள் உங்களுக்கு கிடையாது. பத்தில் மட்டுமே ketu. நான் முதல்ல சொன்ன மாதிரி வேலை மற்றும் தொழில் விஷயத்துல கவனம் தேவை. அதிக முதலீடு பண்ண வேண்டாம் தொழில் விஷயத்துல. வேலை விஷயத்துல நிறைய சம்பளம் கொடுக்குறாங்கன்னு கண்மூடித்தனமா இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசா ஒரு வேலைக்கு நீங்க ட்ரை பண்ண வேண்டாம். படிப்பு விஷயத்துல கண்டிப்பா சில தடைகள் வந்து திருப்பி கைகூடி முடிவுக்கு வந்துடும். ஸோ படிப்பு கண்டிப்பா ஜெயிச்சு முடிச்சிருவீங்க, அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் கூடுதல் கவனம் தேவை படிப்பு விஷயத்துல. மற்றபடி நீங்க பயப்படாம இருக்கலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் தெய்வங்களாக இந்த தெய்வங்கள் இருக்குது. சனிவான் ஐந்துல இருக்கிறதுனால ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உடைதானம், அதாவது வஸ்திரம் வாங்கி கொடுங்க மற்றும் அன்னதானம் போன்ற காய்கறிகளை கலந்துக்குங்க. மேலும் குறிப்பிட்டு கண் கால் சம்பந்தப்பட்ட ஊனம் உடையவர்களுக்கு உங்களால் முடிந்த மருத்துவ உதவி செய்யுங்க. இதெல்லாம் பெரிதளவு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புண்ணியமாக வலுத்து உங்களுக்கு ஒரு நன்மையை வாரி வழங்கும். அதுல எந்த மாற்று கருத்துங்களை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. சோ நல்லவர்களே, நாம் இன்றைய விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனில் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகி திருவடி சரணம்.